கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோபு 5:9 ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இயேசு கிறிஸ்து லாசரிடமும் அவனுடைய சகோதரியாகிய மரியாள் மார்த்தாளிடமும் அன்பாயிருந்தார். ஒரு நாள் லாசரு வியாதிப்பட்டு மரித்து போனான். அதை கேள்விப்பட்ட இயேசு கிறிஸ்து அவனை பார்க்க வந்தார். அப்பொழுது மார்த்தாளும் மரியாளும் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்றார்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து, உன் சகோதரன் இப்பொழுது உயிரோடு எழுந்திருப்பான் என்றார். அவர் சொன்னதை லாசருடைய சகோதரிகள் நம்பவில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ லாசரு வைத்த கல்லறை இடத்திற்கு போய், லாசருவே வெளியே வா என்றார். அவன் உயிரோடு எழுந்து வந்தான். ஆம் தெய்வ பிள்ளைகளே, லாசருடைய சகோதரிகளுக்கு ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு செய்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நான் எல்லாவற்றையும் செய்து பார்த்து விட்டேன், ஒன்றும் நடக்கவில்லை என்று நீ கலங்கி கொண்டிருக்கிறாயா? கலங்காதே, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கர்த்தர் பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.